ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினெட்டு. சிவபெருமான் முடிவுரை. சிவபெருமான் கூறுகிறார், பார்வதி, நான் இந்த தூய இதிகாசத்தை கூறினேன். இதை கேட்டாலே சம்சார பந்தம் விலகும். சரணடைந்தவருக்கு கற்பகத் தருவான கருணை குவியலான ஸ்ரீராமன் திருவடித் தாமரைகளில் பக்தி உண்டாகும். எவர் மனம் லயித்து காது கொடுத்து இந்த கதையை கேட்கிறார்களோ அவர்களுடைய மனது, சொல், செயல்களால் உண்டான பாபங்கள் எல்லாம் தொலைந்துவிடும். தீர்த்த யாத்திரை முதலிய பல சாதனைகள், யோகம், வைராக்கியம், அறிவு நுட்பம், பலவிதமான நற்கர்மங்கள், தர்மங்கள், விரதங்கள், தானங்கள், பலவித கட்டுப்பாடுகள், புலனடக்கம், ஜபம், தவம், யாகம், பிராணிகளிடம் இரக்கம், அந்தணர் குருமார்களுக்கு பணிவிடை, கல்வி, பணிவு, முதிர்ந்த விவேகம் என்று எத்தனை சாதனைகளை வேதங்கள் கூறினவோ பவானி, அவை எல்லாவற்றிற்கும் பயன் ராம பக்திதான். அப்படி வேதங்கள் பாடிய ராம பக்தி ஸ்ரீராமனுடைய கிருபையால் ஒருவனுக்கு கிடைக்கலாம். எந்த மனிதன் நம்பிக்கை வைத்து இக்கதையை எப்பொழுதும் கேட்கிறானோ அவன் பிரயாசையின்றி முனிவர்களுக்கும் கிட்டாத ஹரி பக்தியை பெறுகிறான். எவருடைய மனது ராமனுடைய திருவடிகளில் ஈடுபட்டிருக்கிறதோ அவரே எல்லாம் அறிந்தவர். அவரே பண்புள்ளவர். அவரே ஞானி. அவரே உலகிற்கே அணி, பண்டிதன், கொடையாளி. அவரே தர்மத்தில் ஊன்றியவர். அவர் குலத்தை காப்பவர். எவர் வஞ்சனையின்றி ரகுவீரனை வழிபடுகிறாரோ அவரே நீதி நிபுணர். அவரே சிறந்த புத்திசாலி. அவரே வேதத்தின் முடிவுகளை நன்கு அறிந்தவர். அவரே கவிஞர், வித்வான், போரில் வல்லவர். எங்கே கங்கை உள்ளதோ அந்த தேசம் புண்ணியமானது. பதிவ்ரதா தர்மத்தை காப்பவள் புண்ணியவதி. நியாயமாக ஆட்சி புரியும் அரசன் புண்ணிய மூர்த்தி. தன் தர்மத்திலிருந்து வழுவாத பிராமணன் புண்ணியவான்.
எது தானத்திற்கு உபயோகப்படுகிறதோ அந்தச் செல்வம் புண்ணியமானது. செல்வம் மூவகைகளில் செலவாகும். தானம், போகம், மோசம் போவது. தானமும் செய்யாமல் போகமும் பெறாமல் சேரும் செல்வம் நாசமாகும். எந்த பண்புள்ள புத்தி புண்ணிய காரியத்தில் ஈடுபடுகிறதோ அது புண்ணியமானது. எந்த நேரம் சத்சங்கத்தில் ஈடுபடுகிறோமோ அந்த நேரம் புண்ணியமானது. பிரம்ம ஞானியிடம் குறைபடாத பக்தி உள்ள அவருடைய பிறவி புண்ணியம் செய்தது. உமையே, கேள்! எந்த குலத்தில் ரகுவீரனையே கதியாகக் கொண்ட பணிவுள்ளவன் உண்டாகிறானோ அந்தக் குலம் புண்ணியம் செய்தது. உலகமெல்லாம் கொண்டாடத்தக்கது. மிகவும் தூய்மையானது. நான் முதலில் ஒளித்து வைத்திருந்தாலும் உன் உள்ளத்தில் அளவு கடந்த பக்தி உள்ளதைக் கண்டேன். ரகுபதியின் இக்கதையை உனக்குக் கூறினேன். இக்கதையை எனக்குத் தெரிந்தவரை கூறிவிட்டேன். எவர் கெட்ட நடத்தை உள்ளவர்களோ, பிடிவாத குணம் படைத்தவர்களோ, ஹரியின் லீலையை மனது வைத்துக் கேட்க மாட்டார்களோ அவர்களுக்கு இக்கதையை சொல்லக்கூடாது. எவர்கள் கஞ்சர்களோ, கோபமுள்ளவர்களோ, காம வேட்கை உள்ளவர்களோ, சராச்சரங்களுக்கெல்லாம் ஈசனான ராமனை வழிபடாதவர்களோ அவர்களுக்கும் சொல்லக்கூடாது. பிரம்ம ஞானிகளுக்கு துரோகிகள் தேவேந்திரனுக்கு ஈடான செல்வம் படைத்த அரசர்களாயினும் இக்கதையை அவர்களுக்கு சொல்லக்கூடாது. எவர்களுக்கு சாது சங்கத்தில் மிகவும் ஈடுபாடு உள்ளதோ அவர்களே ராம கதை கேட்க தகுதி பெற்றவர்கள். எவருக்கு குருவின் திருவடிகளில் பக்தி உண்டோ, நேர்மையில் உறுதி உண்டோ, பிரம்ம ஞானிகளை அணுகி உள்ளவர்களோ, எவர்களுக்கு ராமபிரான் உயிரினும் இனியவரோ அவர்தான் இதற்கு தகுதி உள்ளவர். அவருக்குத்தான் இக்கதை ஆனந்தமளிக்கும். எவருக்கு ராமனுடைய திருவடியில் பக்தி ஆவல் உண்டோ அல்லது மோட்சத்தில் விருப்பமோ அவர்கள் இந்த கதை என்ற அமுதத்தை காதுகள் என்ற தொன்னையில் ஏந்தி பருகட்டும். பார்வதி, நான் கலியுகத்தின் பாவங்களை போக்குகின்ற, மனதின் அழுக்கையெல்லாம் போக்குகின்ற ராம கதையை வர்ணித்தேன். இந்த ராம கதை பிறப்பு இறப்பு என்ற ரோகத்தை அழிக்கின்ற சஞ்சீவினி மூலிகை.
அறிஞர்களும் வேதங்களும் இப்படி கூறுகின்றனர். ரகுவீர பக்திக்குரிய வழியில் ஏழு படிகள், ஏழு காண்டங்கள் உள்ளன. எவரிடத்தில் ஹரியின் அருள் அதிகம் உள்ளதோ அவர் இந்த படிகளில் அடியெடுத்து வைப்பார்கள். எவர் கபடமின்றி இக்கதையை பாடுகின்றனரோ அவர் தமது மனோரதங்கள் ஈடேறப் பெறுவர். எவர் இதை கூறுகிறாரோ, கேட்கிறாரோ, கேட்டுக் கொண்டாடுகிறாரோ அவர் சம்சாரக் கடலை பசுவின் குளப்படியளவாகக் கொண்டு கடந்து விடுவர். யாக்ஞவல்கியர் கூறுகிறார், கதை முழுதும் கேட்டு பார்வதி தேவி உள்ளத்தில் பேருவகை பிறந்தது. இனிய மொழி கூறினாள். என் சுவாமியின் திருவருளால் என் ஐயம் தீர்ந்தது. ராமனுடைய திருவடிகளில் புதிய பக்தி பிறந்தது. விஸ்வநாதரே, தங்கள் திருவருளால் நான் பிறவிப் பயன் பெற்றேன். என் உள்ளத்தில் திடமான ராம பக்தி உண்டாகிறது. என் மனத் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்தன. பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் இடையே நடந்த மங்களமான இந்த உரையாடல் சோகத்தை அழிக்கும், ஆனந்தத்தை அளிக்கும், பிறப்பு இறப்புகளை முடிவு கட்டும், ஐயங்களை போக்கும், பக்தர்களுக்கு ஆனந்தம் அளிக்கும், சாதுக்களுக்கு பிரியமானது இந்த சரித்தம். எவர்கள் ராமனை உலகில் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த ராம கதைக்கு ஈடான பிரிய வஸ்து ஒன்றும் கிடையாது. ரகுபதியின் திருவருளை முன்னிட்டு நான் இந்த இனிய தூய கதையை என் புத்திக்கு எட்டியவரை கூறினேன். துளசிதாசர் கூறுகிறார், இக்கலி காலத்தில் யோகமோ யாகமோ ஜபமோ தவமோ விரதமோ பூஜையோ வேறு எந்த சாதனையோ கிடையாது. ராம சரணங்களை நினையுங்கள். ராமனின் கல்யாண குணங்களை பாடுங்கள். ராமனுடைய கல்யாண குணங்களை கேளுங்கள். இதுவே போதுமானது. வீழ்ந்தவர்களை தூய்மையாக்கும் பெரிய மருந்து இது. இவ்வாறு கவிகள், வேதங்கள், சாதுக்கள், புராணங்கள் பாடுகின்றனர். மனமே, கோணலை விட்டுவிட்டு ஸ்ரீராமனின் திருவடிகளை வழிபடு. ராமனை வழிபட்டுக் கடைதேறி மேன்மை பெறாதவர் யார்? முட்டாள் மனமே, கேள். வீழ்ந்தவர்களை தூய்மையாக்குகின்ற ராமனை வழிபட்டு மீண்டும் நற்கதியைப் பெறாதவர் யார்?
வேசி, அஜாமிளன், வேடன், கழுகு, யானை போன்ற கெட்டவர்களைக் கூட அவர் கரையேற்றியிருக்கிறார். வேடன், குறவர், துஷ்கர், கசாப்புக் கடைக்காரன், நாய் மாமிசம் உண்பவன் முதலிய பாபிகள் கூட ஒரே ஒரு தடவை எவர் திருநாமம் சொல்லி தூயவராகின்றனரோ அந்த ராமனை நான் பணிகிறேன். எவர் ரகு வம்சத்தின் அணி விளக்கான ஸ்ரீராமனுடைய இச்சரிதத்தை கூறுகிறார்களோ, கேட்கிறார்களோ, பாடுகிறார்களோ அவர்கள் கலியின் பாவம், மனதின் மாசு இவற்றை கழுவி கஷ்டமில்லாமல் ஸ்ரீராமனுடைய தெய்வ திருவுலகை அடைவர். எவன் ஐந்து ஏழு சௌபாயிகளை, அதாவது செய்யுள்களை, மனதிற்கு உகந்தவைகளை கற்று உள்ளத்தில் தேக்கி வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஐந்து விதமான அஞ்ஞானங்களினால் உண்டாகும் மன விகாரங்களை ஸ்ரீராமன் போக்கிவிடுவார். ராமன் ஒருவனே இனியவர், நன்கு அறிபவர், கருணை கருவூலம், திக்கற்றவர்களுக்கு அன்பு காட்டுபவர். இவருக்கு ஈடாக தன்னலமற்று ஹிதம் செய்பவர், மோட்சமளிப்பவர் வேறு யார்? அவருடைய திருவருளின் ஒரு துளி பெற்று துளசிதாசர் கூட பேரமைதியை அடைந்துவிட்டார் என்றால் ராமனுக்கு ஈடான பிரபு வேறு எங்கும் எவரும் இலர். ரகுவீரா, என்னைக் காட்டிலும் தாழ்ந்தவன் கிடையாது. தாழ்ந்தவனுக்கும் ஹிதம் புரிவதில் தங்களுக்கு ஈடானவர் கிடையாது. இதை நினைத்துப் பார். ரகுவம்ச ரத்தினமே, சம்சாரத்தின் பயங்கரமான துன்பத்தை போக்கிவிடு. காமுகனுக்கு எப்படி பெண்ணோ, கஞ்சனுக்கு எப்படி செல்வமோ, அதுபோல ரகுநாத ராமா, நான் உனக்கு பிரியமானவன் ஆக வேண்டும். சிறந்த கவிஞரான சிவபெருமானால் முதலில் கிடைத்தற்கரிய எந்த ராம சரித மானசம் ஸ்ரீராமனுடைய திருவடித் தாமரைகளில் பக்தி பெறுவதற்காகவே இயற்றப்பட்டதோ அதை ஸ்ரீ ரகுநாதனுடைய திருநாமம் எப்பொழுதும் ஜபிப்பது என்ற ஒரே துணிவு கொண்டு தன்னுடைய மன இருளை அகற்றுவதற்காக துளசிதாசர் பேசுமொழியில் இயற்றினார். இந்த ராமச்சரித மானசம் என்ற பொய்கை புண்ணியமானது, பாபங்களை போக்குவது, எப்பொழுதும் மங்களம் அளிப்பது, ஆத்ம ஞானத்தையும் பக்தியையும் உண்டாக்குவது, மாயை, குழப்பம், மன மாசு இவற்றை அழிப்பது, மிகவும் நிர்மலமான பிரேமை என்ற மங்கள நீர் நிறைந்தது.
எவர் பக்தியுடன் இதில் மூழ்குகிறாரோ அவர்களை சம்சாரம் என்ற வெயிலின் கடுமையான வெப்பம் தாக்காது. கலியுகத்தின் எல்லா பாபங்களையும் போக்குகின்ற ஸ்ரீ ராமச்சரித மானசத்தில் இது ஏழாவது படி முற்றுப் பெற்றது. உத்தரகாண்டம் முற்றிற்று. ஸ்ரீ ராமச்சரித மானசம் முற்றியது. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.